ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலேஜில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். NPR college of engineering இவங்க தான் இந்த ஜாபை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்மே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், ஐடி, ஏஐஎன்டிஎஸ், அதுக்கப்புறம் இசிஇ, ட்ரிபிள் இ, சிவில், மெக்கானிக் கேட்டிருக்காங்க. எம்பிஏ, இங்கிலீஷ், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ப்ரொஃபஸர்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து டீச்சிங்கில். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்டிடியூட் ட்ரைனர் வந்து கேட்டிருக்காங்க. டைரக்டர் வந்து கேட்டிருக்காங்க. லைப்ரரியன், லேப் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. சிஎஸ்சி, ஐடி, இசிஇ, ட்ரிபிள் இ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் காலேஜோடைய நாம்ஸ் பிரகாரம் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சிஸ்டம் அட்மின் கேட்டிருக்காங்க, வெப் டிசைனர் கேட்டிருக்காங்க, கிராஃபிக் டிசைனர் கேட்டிருக்காங்க, வார்டன் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சேல்ரி அவங்க பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ரெஸ்யூமை வந்துட்டு 7 டேஸ்க்குள்ளே வந்துட்டு மெயில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 7373444441 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட மெயில் ஐடி அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. NPRHR@ அப்படின்னு போட்டு nprcolleges.org அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டைரக்ட் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுறதுக்கு 7 டேஸ் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 7 நாளுக்குள்ளே உங்களோட ரெஸ்யூமை நீங்கள் மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காலேஜ்லேருந்து ஆஃபர் லெட்டர் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.